சசிகாந்த் செந்தில் IAS அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். திருவள்ளூர் மாவட்டம் வீரர் மகாத்மா காந்தியின் முன்னாள் IAS அதிகாரி சசிகாந்த் செந்தில் அவர்கள் உங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். மோடியின் நாட்டுக்கு கேடாக உள்ள மோடியின் நாட்டை விட்டு
வாகனத்திலே இருகரம் கூப்பி உங்களே சேகரிக்க தான் நம்முடைய செந்தில் பண்பாளர் உங்களுக்காகவே இருக்கின்ற நம்முடைய அருமையாளர் தான் வாக்குகளை கேட்க வந்திருக்கின்றார்கள். கோயில் பிரசித்தி பெற்ற ராமர் கோயில் பகுதியில் உங்களிடையே
பகுதியை சார்ந்த தாய்மார்களை முதல்ல உங்களுக்கு வணக்கம். ஏன்னா இந்த வெயில்லையும் சாப்பாடுக்கு பாடு செய்ய வேண்டியது அதெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கிறீங்க. அதை விட டிவி சீரியல் வேற விட்டு வந்துட்டு இருக்கீங்க. பெரிய தியாகம் பண்ணி வந்திருக்கீங்க. உங்களுக்கு என்னென்ன வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அனைத்து நிலையில இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு என் வணக்கம். காங்கிரஸ் பேர் இயக்கத்தை சார்ந்த நிர்வாகிகளுக்கு என்னுடைய வணக்கம். அதே போல இந்திய கூட்டணியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் பேர் இயக்கம், விடுதலை சிறுத்தைகள், அதே போல நம்முடைய கமலஹாசன் அவருடைய ரசிகர் மன்றம் போன்ற அத்துணை நண்பர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்து, நாங்கள் எல்லாம் ஒன்றே உங்களுக்கு புதுசான ஆள் இல்லை, நாங்க எப்போ ஒன்னா வந்து பேசிக்கலாம். ஆனா வேட்பாளர் தான் இன்னைக்கு உங்களோட பேசணும். ஆகினால நம்ம வேட்பாளர் ஒரு நல்ல வேட்பாளர், இந்தியாவிலே அதிக படிப்பான IAS படிப்பை படித்திருக்கக்கூடிய ஒரு வேட்பாளர், மாவட்ட கலெக்டராக பணியாற்றி இருப்பவர், 10 ஆண்டு காலம் மாவட்ட கலெக்டராக பணியாற்றி இருக்கார். அப்படின்னா ஒரு கலெக்டருக்கு தெரியும் இல்லையா, பெண்களுக்கு என்ன செய்யணும், விவசாயிகளுக்கு என்ன செய்யணும், வியாபாரிகளுக்கு என்ன செய்யணும், அதே போல தொழிலாளர்களுக்கு என்ன செய்யணும், தொழிற்சாலைகளுக்கு என்ன செய்யணும்ன்றது அனைத்தும் தெரிந்தவர். அவர் உங்களிடம் எனக்கு கை சின்னத்திலே வாக்களிங்கள். 100 நாள் வேலை திட்டம் கிராமப்புறத்துல இருந்தது, இப்ப நகர்ப்புறத்துல உங்களுக்கும் கொண்டாட போறாங்க. இந்த வருஷத்துல இருந்து 100 நாள் வேலை திட்டம். அந்த 100 நாள் வேலை திட்டத்தை கொண்டு வர இருக்கக்கூடிய நம்முடைய வேட்பாளர், சோனியா காந்தி அம்மையாரினுடைய வேட்பாளர், ராகுல் காந்தி அண்ணன் அவர்களுடைய வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் IAS அவர்கள் இப்பொழுது உங்களிடையே உரையாற்றுவார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளே, அண்ணன் டிஜே கோவிந்தராஜன் அவர்கள் தலைமையில் இருக்கும் எல்லா நிர்வாகிகளே, காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் நிர்வாகிகளே, தோழமை கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக், மக்கள் நீதி மய்யம், எல்லோருக்கும் வணக்கம். எல்லா நிர்வாகிகளுக்கும் சொந்தங்களுக்கும் வணக்கம். நான் இந்த ஊர் தான், பூந்தமல்லி பக்கத்தில் இருக்க பெருமாள்பேட்டை தான் எனக்கு ஊர். பக்கத்தில் கோயில் குப்பம்னு ஒரு கிராமத்தில் தான் நான் பிறந்தேன். இதே ஒரு வருஷம் முன்னாடி நான் ஆரணிக்கு வந்திருந்தேன். ஒரு பைக் எடுத்துக்கிட்டு நம்ம நெசவாளர்களை அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு அப்படியே சுற்றி போனேன். அப்போ சொன்னாங்க ஆரணியில தான் இருக்காங்க, போய் பாருங்கன்னு. அப்படியே அந்த மெயின் ரோடுக்காக வந்து அங்கே விசாரிச்சுட்டு ஒரு 2 தம்பிங்களை கூட்டிட்டு ஒரு அது இருக்காங்க 5-6 வீடுங்களுக்கு போகணும் நாங்கள். அதனால ஆரணி இதுக்கு முன்னாடி நான் வந்திருக்கிற விஷயம் எனக்கு தெரியாது. நான் வந்து மறுபடியும் இங்கே வந்து ஒரு நாடாளுமன்ற மெம்பரா உங்ககிட்ட ஓட்டு கேட்பேன், ஒரு வேட்பாளராக உங்களுக்கு ஓட்டு கேட்பேன் எனக்கு தெரியாது. நான் வந்து இதே மாதிரி சாமானிய குடும்பத்துல பிறந்து வளர்ந்தவன் தான். அதனால எல்லா மக்களுடைய வலி, கஷ்டம், குடும்பம் எல்லாமே நான் கடந்து வந்தது தான். அதனால உங்களுக்கு நான் ஒரு வாக்குறுதி என் தரப்புல இருந்து கொடுக்க விரும்புறேன். நான் இங்க எம்பி ஆகிறதும் உங்க குடும்பத்துல ஒருத்தர் எம்பி ஆகிறதும் ஒண்ணுதான் நீங்க நினைச்சுக்கோங்க. இப்படியே தான் அடுத்த 5 வருஷம் நான் உங்க கூட இருப்பேன். உங்களுடைய பிரச்சனைகளை நானும் பயணிப்பேன். இந்த வாக்குறுதியை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது 5 வருஷம் நான் காப்பாற்றுவேன். ரெண்டாவது, 2019 நான் வந்து வேலையை ராஜினாமா பண்ணிட்டேன். என் கலெக்டர் வேலையை ராஜினாமா பண்ணிட்டேன். அது ஏன் பண்ணேன்னா முக்கியமான காரணம், எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு. நான் வாழ்ந்த போது ஒரு நல்லாட்சி, முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் தலைமையில எங்களுக்கு எல்லா வசதிகளும் இருந்தது. எனக்கு ஞாபகம், நான் சின்ன பையனா இருக்கும்போது பஸ்ல ஏறும்போது எங்களுக்கு அப்பதான் ஃபர்ஸ்ட் ஃப்ரீ பஸ் பாஸ் கொடுத்தாங்க. அப்ப நாங்கெல்லாம் பெருமையா அப்படி காட்டுவோம், அப்படி கையை காட்டுவோம், அப்படின்னா பஸ் பாஸ்ன்னு அர்த்தம். இன்னைக்கு அதே திட்டம் வந்து பல மடங்கு வளர்ந்து இன்னைக்கு பெண்களுக்கு இலவச கட்டணம் அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப புரட்சிகரமா இருக்கு. இன்னைக்கு வெளியே எல்லாருமே அந்த திட்டத்தை போடுறாங்க. கர்நாடகால போட்டாங்க, பல இடங்கள்ல தமிழ்நாடை பார்த்து தான் பண்றாங்க. இன்னைக்கு காலை சிற்றுண்டி திட்டம், இதுவே இன்னைக்கு நாளைக்கு ஒரு காலத்துல.